வெள்ளை குழி பணியாரம் வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே நிற்கிங்க குழியில். அடுத்த கடாய் ஊற்றும்போது நம்ம எண்ணெய் ஊற்றாண்டாம். நல்லா எவ்வளோ ஒயிட்டாக வந்துருக்கு பாருங்கள். மனம் சூப்பர் மணமாக இருக்குங்க. நம்ம தேங்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கனால சூப்பராட்டு மணமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பணியாரம் பண்ண போகிறாங்க. வெள்ளை பணியாரம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பணியாரம். வந்து சும்மாவே நம்ம அப்படியே சாப்பிடலாம். தேவைன்னா நம்ம கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி பண்ணிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளையன்னு புசு புசுன்னு வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். பணியாரம் பண்ணதுக்கு அரிசி ஊற போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை குழி பணியாரம் பண்ணதுக்கு ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துருக்காங்க. பொன்னி அரிசி தான். இது நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற போட்டுக்கலாம். அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. நல்லா கழுவி எடுத்து தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊறட்டும். அப்புறமா எடுத்து நம்ம அரைச்சிக்கலாங்க. அரிசி வந்து 4 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் அரைக்கக்கூடாது. தண்ணியை வடிகட்டிடலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. எந்த அளவுக்கு நல்லா கழுவணுமோ அந்த அளவுக்கு நல்லா கழுவிக்கங்க. அப்போ தான் வெள்ளை பணியாரம் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். 2 பேஜாக போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா மையாக அரைக்கணும். இதில் ஒரு 5 ஸ்பூன் சாதங்க, வடித்த சாதம் போட்டிருக்கேன். அப்புறமா 5 ஸ்பூன் தேங்காய்ங்க. தேங்காயில் வந்து இந்த கருப்பு புறம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா நல்லா ஒயிட்டாக கிடைக்குங்க. நம்ம சோடா எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. சோடா ஆட் பண்ணாமல் தான் பண்ண போகிறேன். சோடா ஆட் பண்ணாமல் பண்ணாலே நல்லா சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு மாவு தந்தோடி உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. சுகரோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பணியாரம் சாப்பிட்றதுக்கு. இங்கே தேவைன்னா சட்னி தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிடலாங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு.
நல்லா சாஃப்டாக மையாக அரைக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றணுங்க. நல்லா அரைஞ்சிருச்சுங்க. நல்லா மையாக அரைச்சிக்கிடணும். சாஃப்டாட்டு நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சுங்க. நம்ம தேங்காவும் கூட போட்டிருக்கனால சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மிச்சம் இருக்க அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எதுக்காண்டி 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி ஊற போடுதோம்னா சீக்கிரமாக புளிச்சிருங்க. நம்ம உடனே போட்டு உடனே அரைச்சோம்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆகும். அரிசியை வந்து நம்ம முன்னாடியே ஊற போட்டோம்னா அந்த தண்ணியில வந்து அரிசி வந்து ஊறியே புளிச்சிரும் நமக்கு கொஞ்சம். அப்புறம் அரைச்சி வைக்கும்போது நல்லா புளிச்சிருங்க. இந்த டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராட்டு உங்களுக்கு பணியாரம் கிடைக்கும். மாவு நல்லா அரைஞ்சிருச்சுங்க சாப்பிட்டாட்டு. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மாவோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக அரைஞ்சிருச்சு. கட்டியாக இருந்ததுன்னா மாவு தண்ணி மிக்சி சாரை கழுவி ஊற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சி சாரை கழுவி ஊற்றாதீங்க. பச்சரிசி மாவு வந்து நிறைய தண்ணி எடுக்காதுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். மாவு வந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது நல்லா உப்பி வரணும். உப்பி வந்தால் தான் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஃபஸ்ட் பேஜில் வந்து நம்ம உப்பு சர்க்கரைலாம் போட்டிருக்கோம். ரெண்டாவது பேஜ் அரைக்கும்போது நம்ம வெறும் அரிசி தான் அரைச்சிருக்கோம். அதனால் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்று போல் சேர்ந்து புளிச்சிருங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். மாவு வந்து அரைச்சி வச்சாச்சுங்க. 8 மணி நேரம் கழித்து நம்ம வெள்ளை பணியாரம் சுடலாம். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கங்க. நீங்களும் பணியாரம் சூப்பராக சுடலாம். மாவு வந்து 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா உப்பிருச்சுங்க மாவு. இந்த மாதிரி நல்லா உப்பி வரணும். நல்லா புளிச்சிருச்சுங்க. சூப்பரான பதத்துக்கு கிடச்சிருக்கு. இது தண்ணி எதுவுமே சேர்க்காண்டாம், கரெக்டாக இருக்குங்க நமக்கு. சட்னி தாளிச்சிட்டு நம்ம பணியாரத்தை கல்லில் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான பொருள் 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டுங்க. அப்புறமா ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் தேங்காய். நமக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பொட்டுக்கடலை 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
3 ஸ்பூன் பொட்டுக்கடலை. சட்னி தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பணியாரத்துக்கு வந்து சட்னி வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணுங்க, தண்ணியாக வைக்கக்கூடாது. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தாளசம் பண்ணிடலாம். தாளசம் பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன். உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க சட்னி. இப்போ ரெண்டும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். சட்னி ரெடிங்க. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சட்னி ரெடி. சூப்பரான சட்னி ரெடிங்க. இந்த மாதிரி சட்னி வச்சுக்கோங்க. நம்ம பணியார கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். பணியார கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் அதில் என்னைக்கா நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறேன். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கல் ஹீட் ஆயிடுச்சு. ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. அதேமாதிரி அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சு பண்ணணுங்க. மாவை இந்த மாதிரி குழியில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒயிட்டாக வேணும் அப்படின்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஒயிட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம கல் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா உடனே கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் சூடானோன்னா எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மாவு ஆட் பண்ணிடணுங்க.
நடுவில் இருக்க குழியில் வந்து லாஸ்ட்டில் ஊற்றணும். நடுவில் இருக்கிறது வந்து தீப்பட்டு நல்லா சூடாயிரும். ஓரத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சம் சூடாகாதுங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கணுங்க, ஹீட் ஆகக்கூடாது ரொம்ப. 2-3 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பணியாரம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ ஒயிட்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாங்க. வெள்ளை குழி பணியாரம் வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே நிற்கிங்க குழியில். அடுத்த கடாய் ஊற்றும்போது நம்ம எண்ணெய் ஊற்றாண்டாம். நல்லா எவ்வளோ ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள். மணம் சூப்பர் மணமாக இருக்குங்க. நம்ம தேங்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கனால சூப்பராட்டு மணமாக இருக்குது. நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்குங்க. இதில் நீங்கள் ஆப்பமும் பண்ணலாம், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஓல் விடணுங்க, விழுந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆப்பத்துக்கு ஓல் ஓலாக விழும் பாருங்க, அந்த மாதிரி விடணுங்க. அப்படி இருந்தால் தான் சூப்பராக கிடச்சிருக்குன்னு அர்த்தம். எல்லாமே நமக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கு. இது ஆப்பமும் ஒரு ஆப்பம் சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இந்த மாவில் ஆப்பக்கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஹீட் ஆகட்டும். ஆப்பக்கல் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. மாவை ஆட் பண்ணிக்கலாம். சுற்றி விட்டுக்கிடலாம்.
இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஓரத்தில் மூடி வச்சுக்கலாம். ஆப்பமும் சூப்பராக வந்துருச்சுங்க. எம்மி எம்மி ஆப்பமும் கிடச்சிருச்சு நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஆப்பமாகவும் சுட்டுக்கிடலாம், பணியாரமாகவும் சுட்டுக்கிடலாம். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம தேவையப்போ சூடாக பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. சுட சுட எம்மி எம்மி பணியாரம் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆப்பமும் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. எம்மி எம்மி ஒயிட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கு. சூப்பர் டேஸ்ட்டில் ஸ்வீட் போட்டு பண்ணியிருக்காங்க. பணியாரத்து கூட ஆப்பமும் சுட்டிருக்கேன். சட்னியும் ரெடி ஆயிருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்டதுக்கு. இப்போ பணியாரத்தை ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாங்க பணியாரம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டாட்டு சூடாக இருக்குங்க. சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.